வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலாவது பொதுக்குழு கூட்டம். தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கி ஓராண்டை நிறைவு செய்தது. ஒரு கட்சி தொடங்கப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டிற்கு ஒரு முறை பொதுக்குழுவையும் ஆண்டிற்கு இருமுறை செயற்குழு கூட்டத்தையும் கூட்ட வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்டு ஓராண்டை நிறைவு செய்து இரண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இன்னும் பல பொறுப்புகள் பூர்த்தி செய்யப்படாமல் உள்ளது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தில் அடிப்படை கட்டமைப்பை உறுதி செய்வதற்காக 120 மாவட்ட செயலாளர்களின் பதவிகள் உருவாக்கப்பட்டுள்ளது. அதில் கூட இதுவரையிலும் 105 மாவட்ட பொறுப்பாளர்களினது பதவிகள் நிரப்பப்பட்டுள்ளது. மீதம் காலியாக உள்ளது. வரும் தேர்தலுக்காக தமிழக வெற்றிக் கழகம் தற்பொழுது பூத் அளவில் அனைத்து விதமான பணிகளையும் தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பொறுப்புகளை கவனித்துக் கொள்வதற்காக தமிழக வெற்றிக் கழகத்தில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டார். அவருக்கு தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்தல் பிரிவுகளையும் தேர்தல் தொடர்பான ஆலோசனைகளையும் பெறுவதற்காக பிரசாந்த் கிஷோர் அவர்களை தங்களது சிறப்பு தேர்தல் ஆலோசகராகவும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நிரந்தர தேர்தல் ஆலோசகராக ஜான் ஆரோக்கியசாமி போன்றவர்களும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இதன் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகம் தொடர்ந்து தேர்தல் களத்தில் அடியெடுத்து வைக்க அதற்கான பணிகளை முன்னெடுத்து வருகிறது. நேற்று கூட தமிழக வெற்றிக் கழகத்தின் இறுதிக்கட்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதில் பாதி பேருக்கு மட்டுமே மாவட்ட செயலாளர்களின் பெயர்கள் அறிவிக்கப்பட்டிருந்தது. மற்றவர்களது பெயர்கள் மிக விரைவில் அறிவிக்கப்படும் என கூறப்பட்டிருந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதலாவது பொதுக்குழு கூட்டம் திருவான்மியூரின் ராமச்சந்திரா அவென்யூவில் வரும் மார்ச் மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9 மணி அளவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு விஜய், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், பொருளாளர் வெங்கட்ராமன், தலைமை நிலைய செயலாளர் ராஜசேகர் போன்றவர்களது தலைமையில் மிக சிறப்பாக நடைபெறும் என அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பொதுக்குழுவில் கலந்து கொள்வதற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் மின் அஞ்சல் மூலமாகவும் மற்றும் ஃபேக்ஸ் மூலமாகவும் அவர்களுக்கு அழைப்புதழ் அனுப்பப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. எவருக்கெல்லாம் அழைப்பு அனுப்பப்பட்டுள்ளதோ அவர்கள் மட்டுமே கலந்து கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழுவில் 2000 பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொள்வார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள், மாவட்டத்தின் முக்கிய நிர்வாகிகள் போன்றவர்களும் கலந்து கொள்வார்கள். முதலாவது பொதுக்குழு என்பதால் மிக சிறப்பாக இதனை நடத்தி முடிக்க தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் அதற்கான முழு ஏற்பாடுகளையும் புஸ்ஸி ஆனந்த் கவனித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. பொதுக்குழுவில் எந்தவிதமான பிரச்சனையும் ஏற்பட்டுவிடக் கூடாது. பொதுக்கூட்டம் மற்றும் கொடி அறிமுக விழா இது போன்ற நிகழ்வுகளில் ஒரு சில அசம்பாவிதங்கள் நடைபெற்றுவிட்டது. அதுபோன்று எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதில் விஜய் உறுதியாக இருப்பதாகவும், பொதுக்குழுவை திட்டமிட்டு சிறப்பாக நடத்தி முடிக்க அனைத்து பணிகளையும் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் பார்த்து வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. எனவே முதலாவது பொதுக்குழுவை வெற்றிகரமாக நடத்தி முடித்து தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைக்க தமிழக வெற்றிக் கழகம் தனது செயல்பாட்டை முன்னெடுத்துள்ளது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மீதம் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களது பதவிகளும் மிக விரைவில் அறிவிக்கப்படும் என கூறப்படுகிறது. நன்றி.